தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் அதிகாரம் ஒன்று வசனம் முப்பத்தி ஏழு. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. வானத்தையும் பூமியும் சர்வ சிருஷ்டியும் உண்டாக்கின தேவனால் கூடாத காரியம் என்பது ஒன்றுமே இல்லை. அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அற்புதம் செய்வது உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்களிலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு வெற்றியை கொடுப்பது உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே. ஆண்டவரே உம்மாலே தான் ஆண்டவரே முடியும் ஆண்டவரே. செங்கடலை இரண்டாக பிளப்பதற்கு உம்மாலே தான் முடியும் சுவாமி. அந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஒரு இரவு பொழுதுல ஆண்டவரே அந்த செங்கடலை கடக்க வைத்து ஆண்டவரே எதிரியை வீழ்த்த வைப்பது உம்மாலே தான் ஆண்டவரே முடியும் ஆண்டவரே. ஆமாண்டவரே, அதே போல உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே எந்த வாசல்கள் திறக்கப்படாமல் இருக்கிறதோ அடைக்கப்பட்டு இருக்கிறதோ அதை திறந்து வைக்கிறதுக்கு உங்களாலே முடியும் ஆண்டவரே. ஆமாண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பிரவாகித்து வருகிற யோர்தான் போன்ற வெள்ளத்தை ஆண்டவரே ஒரு குவியலாய் நிற்பதற்கு உங்களால் முடியும் சுவாமி. ஆமாண்டவரே, இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள் அது இம்மட்டும் வா மிஞ்சி வராதே என்று சொல்லி அதற்கு எல்லை வைப்பதற்கு உங்களால் முடியும் ஆண்டவரே. இந்த நாளை கர்த்தர் அதை உம்முடைய பிள்ளைகளுக்காக நீங்க செய்யறீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. திராட்சை ரசம் குறைவுபட்ட பொழுது ஆண்டவரே தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றுவதற்கு ஆண்டவரே உங்களால் தான் ஆண்டவரே முடியும். இந்த நாளில் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரே ஃபைனான்ஸ்ல இருக்கிற குறைவுகளை நிறைவாக்குவதற்கு உங்களாலே முடியும் ஆண்டவரே. அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை ஆண்டவரே. இறந்து போய் ஆண்டவரே ஆண்டவரே நான்கு நாள் ஆக்கின ஆண்டவரே லாசருவை உயிரோடு எழுப்பினது உம்மாலே தான் முடியும் ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவரே எந்த காரியத்துல ஆண்டவரே நீண்ட நாட்களால் பிரயாசப்பட்டு இனி ஒன்றும் பலனில்லை என்று சொல்லி யார் ஆண்டவரே கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறார்களோ, சுகத்தினாலும் சரி எதுவா இருந்தாலும் ஆண்டவரே கைவிடப்பட்ட நிலைமையை கர்த்தர் மாற்றி அமைப்பதற்கு உம்மாலே ஆகும் ஆண்டவரே. ஆண்டவரே மலட்டு கற்பத்தை ஆண்டவரே பிள்ளை பெறும்படி செய்வதற்கு உம்மாலே ஆகும் ஆண்டவரே. இன்றைக்கு கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் வைராக்கியமாய் இறங்கி வந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்காக அவர்களுடைய காரியங்களை கைகூடி வரப்பண்ணுகிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். எதிர்பார்த்திருக்கிற நன்மையை கர்த்தர் அருளி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.